இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம நடிப்பின் அசுரன் என்று அழைக்கப்படுகிற தனுஷோட 100 கோடி வசூல் படங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அவருடைய 100 கோடி வசூல் படம் அப்படின்னு முதல் முதலாக அழைக்கப்பட்ட ஒரு படம், அறிவிக்கப்பட்ட ஒரு படம் என்ன அப்படின்னா அசுரன். வெற்றிமாறன் இயக்கத்தில் கலைப்புலி தானு தயாரிப்பில் அவர் நடித்த ஒரு படம். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி. ஆனால் வேர்ல்டு வைடாக எல்லாம் சேர்த்து தான் 100 கோடி, கிட்டத்தட்ட 100 கோடி சொல்ல முடியாது, 100 கோடி கிட்ட வந்துடுச்சு. ஆனாலும் அதை 100 கோடின்னு நம்ம தானவர்கள் டிக்ளேர் பண்ணிட்டாரு. ஏன்னா எப்பயுமே அவர் வந்து ஹீரோக்குள்ள சாட்டிஸ்ஃபை பண்ண நினைப்பார் பார்த்தீங்களா, அதனால் அப்படி சொல்லிட்டாருன்னு விமர்சனம்லாம் வந்துச்சு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி அது 100 கோடி அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக நம்ம தனுஷோட 100 கோடி படம் என்ன அப்படின்னா வெற்றி பட இயக்குனர் மித்ரன் ஜவஹர் இயக்கிய திருச்சிற்றம்பலம். அந்த படம் பார்த்தீங்கன்னா 117 கோடியை வந்து வசூல் பண்ணுச்சு. நித்யா மேனனுக்கு தேசிய விருதும் கிடைச்சிது. ஸோ லோ பட்ஜெட்டில் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது, அதை யாராலும் மறுக்கவே முடியாது. அடுத்ததாக தனுஷோட 100 கோடி படம்னா 2023 வருஷம் ரிலீஸ் ஆன வாத்தி 120 கோடி வசூல். கிட்டத்தட்ட தமிழில் அந்த படம் பெருசாக போகலை, ஏன்னா இது தெலுங்கு படம் மாதிரியே ஒரு வாடை அடிச்சது, அதனால தான். ஆனால் தெலுங்கில் இந்த படம் நல்லாவே போச்சு. நம்ம லக்கி பாஸ்கர் இயக்குனர் வெங்கி அட்லூரி தான் அந்த படத்தோட இயக்குனர். தெலுங்குல நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு. அதன் விளைவாக வாத்தி 120 கோடியை வசூல் பண்ணுச்சு. 2024 வருஷம், அதாவது போன வருடம் பார்த்தீங்கன்னா தனுஷே எழுதி இயக்கி நடித்த ராயன் படம் மிகப்பெரிய வெற்றி, அதிரி புதிரி வெற்றி. காரணம் இசைப்புயல் ar rahmanோட சாங்ஸும் பிஜிஎமும் அந்த படத்தில் வந்த வயலன்ஸும் தான். ஸோ இதெல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்களை கொண்டாட வச்சுது. விமர்சன ரீதியாக அந்த படத்துக்கு கடுமையான எதிர்ப்பெல்லாம் வந்துச்சு. ஆனால் படம் சக்க போர்டு போட்டுச்சு, 160 கோடியை வசூல் பண்ணி முடிச்சிருச்சு இந்த ராயன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போது சக்க போர்டு போட்டுட்டு இருக்க ஒரு படம் kuberaa, உங்களுக்கே தெரியும், பல தடவை சொல்லிட்டோம். ஸோ அந்த படம் பார்த்தீங்கன்னா 100 கோடி வசூலை பெற்றுச்சு வெறும் 4 நாட்களில். இந்த வாத்தி மாதிரியே தான் அந்த படம் தமிழில் சரியாக போகலை, ஆனால் தெலுங்கில் மிகப்பெரிய கலெக்ஷனை உண்டு பண்ணிருச்சு. அது காரணம் nagarjuna தான் அப்படிங்கிற அந்த ஃபேன் ஃபைட்டும் ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்குது. ஸோ இப்படி வந்து தொடர்ந்து அசுரன், திருச்சிற்றம்பலம், வாத்தி, ராயன், kuberaa இந்த படங்கள் எல்லாமே 100 கோடி வசூலை கொடுத்துருக்கு தனுஷுக்கு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இது எல்லாமே NON FESTIVAL RELEASED MOVIES. அதாவது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் ரிலீஸ் பண்ணி வசூல் பண்ணல, இது சாதாரண நாட்களில் ரிலீஸ் பண்ண படங்கள் தான். ஸோ ஒரு கண்டென்ட்டும் அந்த கண்டென்ட்டுக்கேற்ற ஒரு எல்லாமே அமையணும். அந்த டீம் அனிருத் முதல் கொண்டு மியூசிக்கல் ரகுமான் முதல் கொண்டு அந்த ஒட்டுமொத்த டீமும் சேரும் போது இயல்பாகவே அந்த படம் வெற்றி அடைங்கிறது தான் இந்த படங்கள் நமக்கு தர சான்று. ஸோ தனுஷோட இந்த 100 கோடி வசூல் படங்கள்லேயே உங்களுக்கு பிடித்த படம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.